ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பேக்ரவுண்ட் சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கோம். ஆடி மாதம் வந்துடுச்சு. ஸோ கோயிலில் விசேஷமான நாள் இன்னைக்கு ஆடி பௌர்ணமி. ஸோ இங்கே என்னெல்லாம் நடக்குதுங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீடியோவை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் பதில் சொல்லுங்கள். ஸோ இப்போ நான் நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம கோயிலில் வீடியோ ஆன் ஆயிருக்கா இல்லையா? ஸோ இவர் வந்து யாருன்னு நீங்கள் எல்லாரும் பார்த்துருவீங்க. நம்ம தம்பி பையன்தான். கொஞ்சம் கண்ணு தெரியல.
என்ன இருட்டா இல்ல இருக்கு.
ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுங்க, சரியா? பொண்ணு.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஆமா, ரொம்ப நாளா சிங்கிளா இருந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். ஸோ சாமி கும்பிட வந்தது அதுக்காக தான். ஏதாவது ஒரு பொண்ணு தந்துருங்க கடவுளே அப்படின்னு கேட்டு ஏதாவது பொண்ணு இருந்துச்சுன்னா சொல்லுங்க. சரி வாங்க, நம்ம இப்போ கோயிலை வந்து சின்சியரா கோயில் பத்தி பார்க்கலாம். இப்போ நான் கோயிலோட அவுட்லுக் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நான் பேசுறது கேக்குதா இல்லையான்னு தெரியல. நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து என்ன சவுண்டுன்னு பாத்தீங்கன்னா இன்ஜின் சவுண்டு கேட்டுட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ நான் எதை காட்டி தர போறேன்னா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங். இது கணபதி சாஸ்தான்னு சொல்லுவாங்க. ஸோ கணபதிக்கு வந்து என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலும் சாஸ்தாவுக்கு வந்து வெண் பொங்கலும் வச்சிருப்பாங்க. ஸோ உங்க இதுல எப்படி இது பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. நாங்க வந்து கணபதிக்கு சர்க்கரை பொங்கலும் சாஸ்தாவுக்கு வெண் பொங்கலும் வைப்போம். ஸோ இது ரெண்டும் தான் அவங்களோட இது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம யாரை பார்க்க போறோம்னா பத்ராளி அம்மா. பத்ராளி அம்மைக்கு பணியாரம் எல்லாம் சுட்டு வைப்போம். நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இதாங்க எங்க பத்ராளி அம்மா. இது வந்து நான் தாங்க இன்னைக்கு ஆடி பௌர்ணமிக்கு நம்ம வந்து அம்மாவுக்கு வந்து எலுமிச்சை மாலை கோக்கணும் தான் எல்லாருக்குமே கோத்துட்டேன். 21 எலுமிச்சை வச்சு நான் கோர்த்துருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இதான் எங்க பத்ராளி அம்மா. ஸோ இந்த மாதிரி தான் வேப்பில தான் சுயம்புன்னு சொல்லுவாங்களா, தானா இது பண்ணி அந்த மாதிரி இது. ஸோ இது வந்து பத்ராளி அம்மா. இதான் கோயிலோட அவுட்ல பாருங்க. இது இந்த மரம் தாங்க அதிசயமே இதுதான். அது இருக்கிற இதே வித்தியாசமா இருக்கு. ஆக்சுவலா இதுல வந்து ஒரு மூலிகையும் இருக்கு. பாம்பு மாதிரியே இருக்கும். நீங்க பார்த்தாலே தெரியும். இங்க மெயினே வந்து நாகர் தான். எங்க கோயில மெயினே நாகர் தான். ஸோ இங்கெல்லாம் புற்றா இருக்கா. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இது வேர் வேறா இருக்கும். இது என்னன்னு தெரியல. உங்க யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கே வார எல்லாருமே இங்க இருக்க புற்றுக்கு வந்து மஞ்சளும் பாலும் ஊத்துவாங்க. ஸோ இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ மஞ்சள் பொடி ஊத்துறாங்க. மஞ்சள் பொடி ஊத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம பால் ஊத்துவோம். ஸோ இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க.
விசேஷமே நிலா. உங்களுக்கு அந்த நிலா தெரியுதான்னு தெரியல, எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி தான் முழு நிலவாக இருக்கும். அதை தான் நம்ம பௌர்ணமின்னு சொல்லுவோம். ஸோ நிலாவை பார்த்துட்டு அம்மன் தரிசனங்கிறது ரொம்ப விசேஷம்.
பேரு பெற்று விளங்குகிற அங்கார நீதி பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீதி பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுவினை துடைப்பவளே கேட்டவரம் கொடுப்பவளே ஊரெல்லாம் வாழ்பவளே உலகாலும் நாயகியே. கெடுவினை துடைப்பவளே கேட்டவரம் கொடுப்பவளே ஊரெல்லாம் வாழ்பவளே உலகாலும் நாயகியே. கோபவந்த நீதி நீ குங்குமக்காரி வீரகொண்டதாயி நம்ம வீரமகாளி. கோபவந்த நீதி நீ குங்குமக்காரி வீரகொண்ட தாயி நம்ம வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீதி பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி. ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால நாங்கள் எல்லாம் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், உன்னால நாங்கள் எல்லாம் நல்லா இருக்க வேணும். ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால நாங்கள் எல்லாம் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். கோபவந்த நீதி நீ குங்குமக்காரி வேத கொண்ட தாயி நம்ம வீர மகாளி. கோபவந்த நீதி நீ குங்குமக்காரி வேத கொண்ட தாயி நம்ம வீர மகாளி. பேரு பெற்று விளங்குகிற அங்கார நீதி பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகிற அங்கார நீதி பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி. தங்க முகம் பார்த்தாலே.